தான் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு சென்றால் வேலூர் தொகுதிக்கு பல திட்டங்கள் வந்து சேரும் என திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் உறுதியளித்துள்ளார். வேலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கொண்டாமுத்தூரில் காந்தி நகர், காளியம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் அவர் பரப்புரை மேற்கொண்டார். குடியாத்தம் பகுதியில் கைத்தறி நெசவு செய்தவாறு கதிர் ஆனந்த் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், 100 நாள் வேலை திட்டத்தை முடக்க பாஜக முயற்சி செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். தகுதியுள்ள மகளிருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கி வருவதாகவும் அவர் புகழாரம் சூட்டினார். 221 கோடி ரூபாய் மதிப்பிலான ரிங் ரோடு திட்டம் குடியாத்தம் பகுதிக்கு வந்துள்ளதாக குறிப்பிட்ட கதிர் ஆனந்த், தான் வெற்றி பெற்றால் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்று கூறினார். வேலூர் தொகுதிக்கு ஏற்கனவே பல்வேறு நலத்திட்டங்களை நிறைவேற்றியுள்ளதாகவும் கதிர் ஆனந்த் குறிப்பிட்டுள்ளார்.